பிரியா வந்து வேலூர்ல இருந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி சென்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
என்ன ரெசிபி பாத்தீங்கன்னா முந்திரி கோழி வறுவலாம் செஃப்.
ஆமாம், அதெல்லாம் ஆக்சுவலாக ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க, சூப்பரான.
ஏன்னா வந்து முந்திரியே எப்பவுமே வந்து டேஸ்டா இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் காம்பைனா இருக்கும் போது எப்படி இருக்கும்னு பார்க்க.
ம். சிக்கன் அப்படின்னோடனே ஒரு ஒளிவட்டம் வந்துடுது.
எஸ், எனக்கு எப்பயுமே வந்துடும் செஃப்.
ஏ ஓகே.
ஏன்னா நான் சாப்பிடலாம் இல்லையா?
ஆமாம், ஒரு அருமையான ஒரு டிஷ் தான் முந்திரி கோழி வறுவல். உங்களுக்கு ட்ரையான டிஷ் தான், ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஒரு மசாலா வழக்கமாக நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிக்கிறோம். தென் அலாங் வித் முந்திரி அண்டு சிக்கன். ஒரு சூப்பரான சிக்கன் டிஷ் தான் முந்திரி கோழி வறுவல். சமைக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். முந்திரி கோழி வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச கோழி 400 கிராம், முந்திரி 20 நம்பர், நறுக்கிய பச்சை மிளகாய் 3, நறுக்கிய தக்காளி 1, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, கொத்தமல்லி 1/4 கை. வறுத்து அரைக்க தேவையான பொருட்கள்: கிராம்பு 2, கருப்பு எள் 1 டேபிள் ஸ்பூன், கல்பாசி 1 டேபிள் ஸ்பூன், வரமல்லி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், பட்டை 2, வரமிளகாய் 3, கடலெண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப.
முந்திரி கோழி வறுவல் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப் ஸ்டார்ட் பண்ணிடலாமா ப்ரொசீஜரை?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். தென் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாலா, ரோஸ்ட் மசாலா பண்ணிக்கிறோம். எப்படி இந்த கரம் மசாலா அரைக்கிறோமோ அது மாதிரி இது வந்து இந்த ஆமாம் ரோஸ்ட் பண்ணிடுறோம்.
டோட்டலா எல்லாமே அரைச்சிடணும்.
வரமல்லி, அப்புறம் பட்டை, ஜீரகம்,
செஃப் இந்த மாதிரி மசாலா மசாலாவா அரைச்சி அரைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமா?
கிராம்பு. ஆமாம், அப்படி தான் பண்ணுறோம்.
அப்படி இல்லை, நார்மலா கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணிட்டு.
நிறையா பண்ணிவிட்டு பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். ஒரே நிமிஷம்.
ஏன்னா பேச்சுலர்ஸ்க்கு வந்து அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை கிளியர் பண்ணிடுறேன். வரமிளகாய் சேர்த்துக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம லாஸ்ட் மந்த்து தேர்ட் வீக்கு என்ன ரெசிபி பண்ணோம்?
அதாவது இப்படி கேட்டீங்கன்னா நான் எங்க போவேன்? நம்ம வந்து நிறைய டிஷ்ஷஸ் பண்றோம், நிறைய டிஷ்ஷும் ரொம்ப சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்கு, எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு மந்தமாயிடுறேன் செஃப்.
இல்லைம்மா. ம் ம் இல்லை, அது மாதிரி தான். ஆக்சுவலாக நம்ம மசாலா அரைச்சி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த அதே மாதிரி தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ இன்றைக்கி இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி இப்போ ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்றோம், நல்லா ஞாபகம் இருக்கும், நல்லா டேஸ்ட் அதை ஃபீல் பண்ணுவோம். அப்போ நம்ம 3 ஆக்சுவலாக பண்ணலாம், வேறு வழி இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம ஸ்டோர் பண்ணி
அதான் பேச்சுலர்ஸ்க்காக சொல்றேன். வீட்ல வந்து பேரண்ட்ஸ் அவங்க எல்லாம் சூப்பரா பண்ணலாம்.
அந்த அளவை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். நிறைய இப்போ 3 மாதம் 6 மாதம் அப்படின்னா இல்லாமல் ஒரு 20 டேஸ் 25 டேஸ்க்கு நம்ம நல்லா நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆ ஓ
உங்களுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம பேச்சுலர்ஸ் அப்படின்னா அடிக்கடி யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து எக்கு. இப்போ எக்கு ஒரு ஆம்லேட் பண்ணுறாங்க, ஒரு ஆஃப் பாயில் இல்லை பொரியலே பண்ணுறாங்க அப்படின்னாலும் இப்போ மிளகு ஜீரகம் இடிக்கிறாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறப்ப ஒரு ஸ்பூன் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அதே ஒரு 10 நாள் கழிச்சு அதே யூஸ் பண்ணாங்கன்னா 3 ஸ்பூன் போடுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்பைஸ் அப்போ தான் கிடைக்கும், அந்த ஃப்ளேவர் போகும்.
ஓகே, புரியுது.
ஸோ பட் ஜென்ரலாக ஈஸியாக சொல்லணும்னா சொல்லலாம், நீங்கள் வச்சுக்கோங்க ஒரு மாதம் வச்சுக்கோங்கன்னு சொல்லலாம். பட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், இந்த மீன் டைம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வேலை இருக்கும், பட் பெஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம் கொஞ்சம் வேலை இருக்கும் சொல்றார்.
பட் என்னோடய சஜஷன் தான் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். கொஞ்சமாக நம்ம அடுத்து கல்பாசி, தென் அப்புறம் கடைசியாக வந்து இந்த கருப்பு எள்ளு லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறோம்.
எதுக்கு செஃப் எள்ளு சேர்க்கிறோம்?
இது ஒரு தனி டேஸ்ட்டு. ஆக்சுவலாக நம்ம இந்த கரம் மசாலா மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ஒவ்வொரு உணவுக்கும் இப்போ கொங்கு ஸ்டைலில் ஒரு மாதிரி இருக்கும், செட்டிநாட்டில் ஒரு மாதிரி இருக்கும், கொங்கணியில் ஒரு பவுடர் பண்ணுவாங்க, மகாராஷ்டிரா சைடில் வந்து பார்த்திங்கன்னா காலா மசாலாம்பாங்க, கருப்பு மசாலா.
ம். ஓகே,
ஸோ அந்த மசாலாலே ஒவ்வொரு மசாலாவுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கும். பட் அந்த பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான் இருக்கும்.
நான் அப்ப சொன்ன மாதிரி தான் செஃப் இப்பயும் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம் ம் இல்லை அப்படின்னா இல்லை, நம்ம ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே ஞாபகத்தில் இருக்கும். நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம், உங்களுக்கு எள்ளும் வந்து நல்லா பொரிஞ்சு வருது.
ம்.
தென் இப்போ நம்ம இதை
அரைச்சிடலாமா செஃப்?
ஆமாம் நல்லா ஆற வச்சுட்டு
ம்.
பொடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. தென் அடுத்ததாக கடலெண்ணெய்.
இப்போ என்ன கேள்வி கேட்டிங்கன்னா என்ன மண்டையிலே கூட்டுவீங்களா? அதனால கேட்கல, நானே அவாய்ட் பண்ணிட்டேன். ஒரு ஒரு எபிசோட்ல ஒரு ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணிக்கிறேன்.
பண்ணிருக்கீங்க, மெச்சூர்ட் ஆகிட்டு இருக்கீங்க.
எஸ் எஸ், கொஞ்சம் கொஞ்சம் வச்சு.
ஓகே. தென் இதில் நறுக்கின சின்ன வெங்காயம், அடுத்ததாக வந்து கொஞ்சமாக லைட்டாக கருவேப்பிலை இதிலே சேர்த்துக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்கு ஆல்ரெடி வந்து வரமிளகா நம்ம அந்த வறுத்து பொடியில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது இல்லாமல் பச்சை மிளகா சேர்க்குறோம். தென் மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்க்குறோம். பட் இதெல்லாமே வந்து cashew வந்து உங்களுக்கு லெவல் பண்ணிடும்.
ஓகே, ஸ்டார்டர் மாதிரியா செஃப் டிஷ் வந்து?
லைட் ட்ரையாக தான் இருக்கும். ட்ரை ஷாலோ ஃப்ரை ஸ்டார்டரு தென் சூப்பராக இருக்கும்.
இப்போ பிரியாணி கூட எல்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்கும் கரெக்டா?
தென் இதிலே ஜிஞ்சர் garlic பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது.
பச்சை வாசனை போற வரைக்கும் லைட்டா இப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு.
அடுத்தது பச்சை மிளகா, நேரத்தில் பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம்.
செஃப் ஒரு நாள் வந்து நீங்க சொல்ல சொல்ல நான் சமைக்கிறேன் செஃப்.
அப்படியா? நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் டவுட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்கம்மா.
ஆ ஆ,
உங்களுக்கு தான் புதுசு புதுசாக டவுட் வருது, அந்த டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு குக்கிங் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
அதுதான் செஃப், அப்படி வேண்டாம்.
ம்
நீங்க சொல்லுங்க, இப்ப வந்து ஆனியன் போடு, இப்ப ஆயில் போடு, கடுகு போடு, அந்த மாதிரி.
ம் ம் அப்படியா? இந்த கடையை பிடிக்க பார்ப்போம்.
ஆ இல்ல பரவாயில்ல செஃப்.
இது பேசிக், இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கனாலே போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம அடுத்தது முந்திரி பருப்பு.
ம்.
முந்திரி பருப்பு வந்து நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஆட் பண்ணிக்கிறோம்.
ஏன்னா நம்ம டிஷ் பேர்லயே முந்திரி இருக்கு, அதனால தாராளமா சேர்த்துக்கலாம்.
நல்லா ரிச்சாக இருக்கும். அடுத்ததாக அந்த சிக்கன் சேர்த்துக்கிறோம்.
அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், இதுக்கு தேவையான உப்பு.
செஃப், இப்போ ட்ரை ஃபுட்ல நம்ம வந்து இப்போ உப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னா என்ன பண்றது?
ஓகே,
ஸ்டார்டர்ஸ்ல எல்லாம் இப்போ உப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்?
ஒரு பேரோட சொல்லுங்களேன்.
லைக் இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரையை வச்சுக்கோங்க.
இதுலேயே அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சமாக வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் லைட்டாக டாப் தனியாக குக் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு அது வேணால் கொஞ்சம் ஸ்பைசஸ் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு,
ஓகே, ஏன்னா இப்போ நம்ம குழம்புனா லைட்டா தண்ணி ஊத்திக்கலாம்.
அதாவது லைட்டாக அதிகம் அப்படின்னா கொஞ்சம் லெமன் போட்டு மேனேஜ் பண்ணலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் cashew nut ஆட் பண்ணலாம். பட் நமக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறப்ப அக்கார்டிங் டு டேஸ்ட்டு நம்ம ரெசிபிக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம்.
மாத்தணும். ஓகே
இப்போ நீங்கள் தான் குக்கே பண்ண மாட்டீங்களம்மா, அப்புறம் எப்படி?
செஃப், இல்ல செஃப், ஆனா வந்து இப்ப இந்த வீட்ல வந்து அடிக்கடி வந்து உப்பு அதிகமா போட்டுறாங்க, இல்ல உப்பு கம்மியா பண்ணிடுறாங்க, கேட்டா நான் மறந்துடுறேன் அப்படின்றாங்க.
ஆ அப்படியா?
என் வீட்ல மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்டு வீட்ல போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, இந்த வீட்டுல சமைக்கும் போது உப்பு அதிகமாயிடுது, அப்புறம் எல்லாம் உப்பு கம்மியாயிடுது.
ம்,
கேட்டா சொல்றாங்க உப்பு அதிகமா ஆயிடுச்சுன்னா வாயில வைக்க முடியாதுல்ல, அதனால நான் கம்மியா போடுறேன் அப்படின்றாங்க.
அப்படி சொல்கிறாங்க. அவ்வளோதான். இது ஆக்சுவலாக இதுக்கு கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மூடி போட்டுடலாம். அவ்வளோதான், மூடி போட்டாச்சு. இந்த மசாலா எல்லாம் சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். தென் அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த அரைச்ச பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
செஃப் ரெடியா?
ஏன் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட வாவு மட்டும் வந்துருச்சு, எடுத்துடலாம்.
லிட்டில் வார்ம் மூமெண்ட், இன்னும் வந்து அந்த மசாலா ஆட் பண்ணணும்.
ஆட் பண்ணல, பரவாயில்லம்மா. அதாம்மா நீங்கள் எப்பயாவது நல்லா பேசுவீங்களே
எஸ், அது வந்து இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன்.
சிக்கனில்.
ஆமா, சிக்கன் லவர் செஃப்.
அவ்வளோதான்.
ஸோ சிக்கனை வந்து பத்திரமா நம்ம தான் வச்சுக்கணும்.
ஆமாம், குட். அடுத்து நம்ம கடைசியாக அந்த பொடி நல்லா அந்த கேஷோட நல்ல ஒரு ரிச்சாக இருக்கும். இந்த மீன் டைம் இந்த பொடியோடு சேர்த்து இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், பர்ஃபெக்ட், ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதானா செஃப்? சூப்பர்.
நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம நல்லா வறுத்து ரோஸ்ட் பண்ணி தான் போட்டிருக்கோம்.
அதான் மசாலா போட்டோன்னு ஏதோ மேக்ஸிமம் இன்னும் 2 to 3 minutes வதக்குவோம் அப்படின்னு நினைச்சேன்.
அவ்வளோதான், நல்ல ஒரு ட்ரை ஒரு ஷாலோ ஃப்ரை ரெசிபி தான். ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு, நம்ம ப்ரெசென்ட் பண்ணிடலாம்.
உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம நார்மலாக பண்ணுறதுலேருந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு சின்ன சின்ன மசாலாவில் வந்து ஒரு இந்த கருப்பு எல்லாம் இருக்கட்டும், இந்த கல்பாசியாக இருக்கட்டும், இது மாதிரி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு பெரிய டேஸ்ட்டில் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் கொடுக்கும். சூப்பரான டேஸ்ட், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
Thank you Priya, சூப்பரான ரெசிபி சென்ட் பண்ணியிருக்கேன். வியூவர்ஸ் நீங்க எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபிஸோட நெக்ஸ்ட் வீக் நாங்க வந்து பார்க்குறோம். Until then bye from Rithi,
Chef Palani Murugan.